தினம் ஒரு இலக்கணம் நைன்த்தில் பேஜ் நம்பர் பதினெட்டு. இந்த பேஜை வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தன்வினை பிறவினை. இது பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் அகத்திணைகள்லாம் பார்த்தேங்க. அதுலேருந்து நான் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். அதுக்கான ஆன்சர் என்னங்க? ஆவணி புரட்டாசி. அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம தன்வினை பிறவினை பார்த்துடலாங்க. தன்வினைனா என்னங்க? வினையின் பயன் எழுவாயை சேருவது தன்வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எழுவாய் தானே ஒரு செயலை செய்கிறது. இப்போ நாம் நாம் தான் எழுவாய்னா நாம்ளே ஒரு செயலை செஞ்சால் அது வந்து தன்வினை. எக்ஸாம்பிள் எழுதுகிறேன் பாருங்க. பூக்களை பறித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பூக்களை பறித்தேன்னா யாருங்க பூக்கள் பறிக்கிறது? நான் வந்து பூக்களை பறிக்கிறேன். அப்போ அந்த வினை வந்து யாரை சேருதுங்க? எழுவாயான என்ன சேருது? பூக்களை பறித்தேன், நான் வந்து ஒரு வேலை வேலையை செய்கிறேன், அது வந்து தன்வினை. நானே ஒரு வேலையை செய்தால் தன்வினை. நான் பிறரை கொண்டு வேலையை செய்தால் அது பிறவினை. தன்வினை வந்து எழுவாய் தானே ஒரு செயலை செய்கிறது தன்வினை. வினையின் பயன் எழுவாயை சேருவது. பிறவினைனா வினையின் பயன் எழுவாயன்றி வேறொரு பொருளை சாருவது. எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயலை செய்கிறது. பூக்களை பறித்தேன் அப்படின்னா தன்வினைங்க. பூக்களை பறிக்க செய்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பூக்களை யாருங்க பறிக்க செய்தது? நான் யாரையோ ஒருத்தரை வச்சு பறித்தேன். நான் வந்து ஒருத்தங்களை பூக்களை பறிக்க வச்சேன், பூக்களை பறிக்க செய்தேன். பிறரை கொண்டு, யாரோ வந்து பிறர் வந்து யாரோ ஒருத்தராக இருக்கலாம். பிறரை கொண்டு ஒரு வேலையை செய்கிறது பிறவினை. தன்வினைனா எழுவாய் தானே ஒரு செயலை செய்கிறதுங்க. பிறவினைனா எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயலை செய்கிறது. தன்வினைக்கு ஒரு எக்ஸாம்பிள் பூக்களை பறித்தேன். எழுவாய் வந்து ஒரு செயலை செய்கிறதுங்க. நான் வந்து பூக்களை பறித்தேன். பிறவினைனா பூக்களை பறிக்க செய்தேன். யாரோ ஒரு பிறரை கொண்டு பூக்களை பறிக்க செய்தேன், அது வந்து பிறவினை. எக்ஸாம்பிள் நிறைய கொடுத்துருக்கேங்க, அதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும். பந்து உருண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பந்து வந்து எப்படிங்க உருண்டது? தானாக உருண்டுச்சு. எழுவாய் வந்து ஒரு செயலை தானே செய்யறது. பந்து வந்து தானா உருண்டுது. அவன் திருந்தினான். அவனை யாருங்க யாரும் திருந்த செய்யலைங்க, அவனே திருந்திட்டான். அது வந்து தன்வினை. பிறவினை எப்படிங்க? இது வந்து எப்படிங்க பிறவினையாக்குறது? பந்தை உருட்ட வைத்தான். யாரோ ஒருத்தன், பிறர் யாருன்னு தெரியலங்க, யாரோ ஒருத்தர் வந்து பந்தை உருட்ட வைக்கிறாரு. அவனை திருந்த செய்தான். அவனை யாரோ ஒருத்தர் சொல்லி திருத்துறாருங்க. இன்னொரு டைம் பார்க்கலாங்க. தானே ஒரு செயலை செஞ்சா தன்வினை, பிறரை கொண்டு செஞ்சா பிறவினை. தன்வினைனா என்னங்க? எழுவாய் தானே ஒரு செயலை செய்யறது. பந்து உருண்டது, அவன் திருந்தினான். பிறவினைனா எழுவாய் பிறரை கொண்டு ஒரு செயலை செய்யறது. பன் பந்தை உருட்ட வைத்தான். யாரோ ஒருவன் வந்து பந்தை உருட்ட வைக்கிறாங்க, அவனை திருந்த செய்கிறான். இது வந்து பிறவினை. தன்வினைக்கும் பிறவினைக்கும் டிஃப்ரென்ஸ் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு, பார்க்கலாங்க. பதவியை விட்டு நீங்கினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். யாருங்க நீங்கன்னா? அவனே நீங்கிட்டான். இது வந்து ஒரு தன்வினை. பதவியை விட்டு நீங்க செய்தான் அப்படின்னு வந்துச்சுன்னா என்னங்க? பிறவினை. அவனே நீங்கிட்டான். ராமன் பாடம் கற்பித்தான். இது என்னங்க? பிறவினை. யாருக்கு? யாரோ ஒருத்தருக்கு பாடம் கற்பிக்கிறான். இது வந்து எப்படிங்க தன்வினையா மாத்துறது?
ராமன் பாடம் கற்றான் அப்படின்னு வந்தால் அது வந்து தன்வினைங்க. ராமன் பாடம் கற்பித்தான், யாரோ ஒருவருக்கு பிறருக்கு ராமன் பாடம் கற்பிக்கிறான், அது பிறவினை. அப்துல் நேற்று வந்தான், இது வந்து எப்படிங்க? தன்வினை. அப்துல் நேற்று வருவித்தான்னா பிறவினை. இது நிறைய எக்ஸாம்பிள் பார்த்துட்டே போகும்போது ஓரளவுக்கு புரியுங்க. அவர்கள் நன்றாக படித்தனர். அவர்கள் இது வந்து என்னங்க? தன்வினை. அவர்கள் வந்து அவர்களே நன்றாக படிக்கிறா படித்தாங்க. படிக்க வைத்தனர் அப்படின்னு வந்தால் பிறர் யாரோ ஒருத்தர் படிக்க வைத்தா அது வந்து பிறவினை. தமிழறிஞர்கள் ஆய்வு செய்தனர், இது வந்து தன்வினையா பிறவினையான நீங்கள் கண்டுபிடிச்சி ஆன்சர் கமெண்ட்ல போடுங்க. இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஷின்ங்க. இந்த பேஜையும் வீடியோ லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள்.